வல்லினம் மிகும் இடங்களை பற்றி தெரிஞ்சுக்கலாம். அதற்கு, இதற்கு, எதற்கு என்ற சொற்களுக்கு பின் வல்லினம் மிகும் அப்படிங்கிறாங்க. அதற்கு சொன்னேன், இதற்கு கொடு, எதற்காக கேட்கிறாய், இக்கு வருது. இனி, தனி ஆகிய சொற்களின் பின் வல்லினம் மிகும். இனி, இனி காண்போம், தனிச்சிறப்பு. மிக என்னும் சொல்லின் பின் வல்லினம் மிகும். மிக பெரியவர், மிகச் சிறியவர் அப்படி சொல்கிறது. எட்டு, பத்து ஆகிய எண்ணு பெயர்களின் பின்பு வல்லினம் மிகும். எட்டு தொகை, பத்து பாட்டு. ஓர் எழுத்து ஒரு மொழியின் பின் வல்லினம் மிகும். தீப்பிடித்தது, பூப்பந்தல். ஈர்கெட்ட எதிர்மறை பெயரெச்சத்தின் பின் வல்லினம் மிகும். கூவா குயில், ஓடா குதிரை, இக்கு வரும். வன்தொடர் குற்றியலுகரம் நிலைமொழியாக இருந்து புணர்கையில் வல் வல்லினம் மிகும். கேட்டுக்கொண்டான், விற்று சென்றான். வினையெச்சங்களுடன் புணர்கையில் வல்லினம் மிகும். ஆடச் சொன்னார், ஓடிப்போனார், வினையெச்சங்கள். ஆறாம் வேற்றுமை தொகையில் வல்லினம் மிகும். புலித்தோல், அதாவது புலியினது தோல் அப்படிங்கிறது புலித்தோல், வினைத்தொகை. ஆறாம் வேற்றுமை தொகையில் வல்லினம் மிகும். திசைப்பெயர்களின் பின்பு வல்லினம் மிகும். கிழக்கு பகுதி, வடக்கு பக்கம், திசைப்பெயர்களின் பின் வல்லினம் மிகும். இரு பெயரொட்டு பண்புத் தொகையில் வல்லினம் மிகும். மல்லிகைப்பூ, சித்திரை திங்கள். உவமைத் தொகையில் வல்லினம் மிகும். தாமரை பாதம். உவமைத் தொகையில் வல்லினம் மிகும். தாமரை பாதம். சால, தவ, தட, சூழ என்ற உரிச்சொற்களின் பின் வல்லினம் மிகும். சால பேசினார், தவ சிறிது. தனி குற்றெழுத்தை அடுத்து ஆகார எழுத்தின் பின் வல்லினம் மிகும். நிலாச்சோறு, கனாக் கண்டேன், இக்கு வருது. சில உருவ சில உருவக சொற்களின் பின் வல்லினம் மிகும். உருவக சொற்கள்னா வாழ்க்கை படகு, உலகப்பந்து. உருவக உருவக சொற்களுக்கு பின் வல்லினம் மிகும். வாழ்க்கை படகு, உலகப்பந்து.